இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் அகரத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு முத்து, திருமதி பார்வதி அவர்களின் அன்பு மகள் எம் மலர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். எம் மலர் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரர் முத்தமிழ், குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா கு சாப்பாடு கொடுத்தது எங்களுக்கு வவுத்துக்கு, எங்கள் வவுறு நிறைஞ்சிது. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க புருஷன் பிள்ளைலாம் நல்லா இருக்கணும், அவங்க சேமமாக நல்லா வாழணும் அப்பா.
எங்கள் இல்லத்தோட சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம். இன்றைய தினத்தில் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு எங்கள் அம்மாமார்களும் ஐயாமார்களும் இல்லத்தோட சார்பாகவும் உங்களுக்கு நன்றி. மலர் மலர் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மலருக்கு நீடோடி வாழ்க. அவரும் அவர் முத்தமிழ் முத்தமிழ் தம்பி அவர்களுக்கும் எங்களோட வாழ்த்துகள். முத்தமிழும் மலர் மலர் அம்மாவும் பாப்பாவும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் ரொம்ப நன்றி. நீடோடி வாழ்க, நீடோடி வாழ்க, வாழ்க வளமு வளமுடன்.
பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு முத்து சார், திருமதி பார்வதி மேம், அகரம் அவர்களின் மகள் எம் மலர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.